வணக்கம், Dana Selvi. இன்று என்ன செய்யலாம்? Dahi குடைமிளகாய் Sabji. வாங்க பார்க்கலாம். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் பூண்டு, குடமிளகாய் கட் பண்ணியாச்சு. வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், தயிர் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வேர்க்கடலை ஒரு அரை கப்பு வேர்க்கடலை போட்டு நல்லா வறுக்கலாம். ஒரு மிளகாய் போட்டுக்கோங்க. காரம் வேணால் 2 மிளகாய் கூட போடலாம். நான் ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். நான் பச்சை மிளகாவும் போட போகிறேன். இது கொஞ்சம் செவந்ததும் பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பூண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். இந்த குடமிளகா கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா இதிலையே நல்லா கொஞ்சம் வதங்கி வேகிற அளவு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நான் ஒரு 5 மினிட்ஸ் டைம் வைக்கலான் இருக்கேன். இப்போ மிக்சியில் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வேர்க்கடலை, தேங்காய், காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு தக்காளி, ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கோம், அதையும் போட்டுடுங்க. பொற பொறான்று கொர கொரப்பாக இருக்க மாதிரி மிக்சியில் அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே அரைச்சிக்கோங்க.
நல்லா வதங்கிடுச்சு குடமிளகா. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டிருக்கேன். அதில் வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கலாம். ஒரு பெரிய பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன் ஒரு பச்சை மிளகா. நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்குறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் நல்லா செவந்து வரும். நான் கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கேன். நார்த் இந்தியன்லாம் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட மாட்டாங்க. மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகாத்தூள் மஞ்சள் தூள் போட்டிருக்கு. அது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வேர்க்கடலை தக்காளி, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்த் இந்தியாவிலலாம் இது வந்து நிறைய பண்ணுவாங்க. நம்ம ஒரே மாதிரி மோர் குழம்பு செய்கிறதுக்கு இந்த dahi ரொம்ப நல்லாயிருக்கும். குடைமிளகாய் dahi ரொம்ப வாசனையாக ரெடி ஆகுது பாருங்களேன். இப்போ லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்க தயிர் ஊற்றிடுங்க. இது நம்ம ரைஸுக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு எதுவுமே தேவையில்லை. சாப்பிடலாம் வாங்க.